பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
Karur விஷயத்துல இப்ப இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு பேருக்கு தமிழகம் அறிவிச்ச நம்ம ஸ்டாலின் அவர்கள் அரசு அறிவித்த அந்த எஸ்ஐடியும் கிடையாது, அவங்க அருணா ஜெகதீசன் அந்த கமிட்டி அதுவும் ரத்து அப்படின்னு இப்ப சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ கரூருக்கு சிபிஐ வரப்போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் அதுல அதிரடியா திருப்பம் வரப்போகுது? தொடர்ந்து தமிழக அரசு ஆஹ் கொட்டு வாங்கிட்டே இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல எல்லா வழக்குலையும். ஆம்ஸ்ட்ராங் வழக்கா இருக்கட்டும், இங்க காரைக்குடியில அஜித்குமார் வழக்கா இருக்கட்டும், எல்லாத்தையும் சிபிஐ பக்கம் போகுது. நம்ம காவல்துறை என்னதான் ஆச்சு?
அதாவது இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த சம்பவம் நிச்சயமாக முழுமையாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய மேன்மேட் ஆக்சிடென்ட். அதாவது ஒரு நடிகரை போய் பார்த்தால் என்னுடைய சகல பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிற போய் போய் குதிக்கிறாங்க மக்கள். சோ அவரை பார்க்கறதுக்காக அந்த அளவுக்கு குதிக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு உட்காரல. அது மதுரையில நம்ம பார்த்தோம். சோ இந்த மாதிரி மக்கள் கூடுவது முதல் தப்பு. ரெண்டாவது, அப்படி அவங்க கூடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு கூட்டுறவர் கரெக்டா இருக்கணும். அவர் என்ன பண்றாரு, மூணுல இருந்து பத்து மணிக்குன்னு பர்மிஷன் வாங்குறாரு, ஏழு மணிக்கு வந்திருக்காரு. டெக்னிக்கலா பார்த்தால் அவர் சொன்னது கரெக்ட், வாங்கின டைமுக்குள்ளதான் வந்திருக்கேங்களாம். ஆனால் அவங்க அந்த கட்சி தமிழக வெட்டி கழகமா, அந்த கட்சியுடைய இது ட்விட்டர் ஹேண்டில் இது எல்லாத்துலயும் மக்களை கூட்டுறதுக்கு பன்னெண்டரை மணிக்கு வரேன்னு போட்டிருக்காரு. ஸோ இப்ப நம்ம ஆளுங்களுக்கு என்னன்னா, பன்னெண்டரை மணிக்கு இப்ப அவர் வரேன்னு சொல்லிட்டா முன்னாடியே போய் உட்காந்து பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு பத்து மணிக்கெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. இது எங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், பைபாஸ் ரோட ஒட்டின இருக்கிற ஒரு ரவுண்டானால இருந்து உள்ள அந்த இடத்த ரோட்ல எப்படி இந்த மாதிரி மீட்டிங்கை கொடுக்குறாங்க? அதுவும் மூணுல இருந்து பத்து மணி சாயந்தரமாவது ஓகே, பேரளவு டிராபிக் குறைஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாங்கிறான். ஸோ இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்ததே எனக்கு புரியல. சரி, இதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தால், அங்க அவர் வர்றதுக்கு முன்னாடி வர்ற போலீஸ் திடீர்னு அந்த ரவுண்டானாக்கு எதிர்த்தாப்புல அவருடைய மேடை இருக்கு, ரைட்ல போய் கூட்டிட்டு போய் சுத்தி அடிச்சுட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வர வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு அவங்க பத்திரமா கூட்டிட்டு வந்தாங்களேன்னு அன்னைக்கு தேங்க்ஸே, அவருடைய ஸ்டார்டிங்கே தேங்க்ஸ்ன்னு இருக்கும். அதை நேற்றைக்கு ஆதவ் அர்ஜுன் டெல்லியில கொடுக்குறப்ப வேற எங்களுக்கு எங்கேயும் எங்களுக்கு போலீஸ் வரவேற்பெல்லாம் கொடுக்காது, இங்க வரவேற்பு கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் அங்க உட்கார்ந்து பேச வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இது முழுக்க முழுக்க ப்ரீ பிளான்டா, அதாவது நான் சொல்றது இந்த அளவுக்கு பெரிய அசம்பாவிதம் நடக்க வேண்டாம்னால் கூட அங்கே கண்டிப்பாக அந்த ஊரின் மன்னர் அப்படின்னு ஒரு குறுநில மன்னர் இருக்கிறார், ஒரு முன்னாள் அமைச்சர், உச்ச நீதிமன்றம் அவரை நீங்கள் வீட்டில் உட்காருகிறீர்களா அல்லது நாங்கள் சிறையில் அனுப்ப வேண்டுமான்னு கேட்ட உடனே நான் வீட்டிலேயே இருக்கேன் அப்படின்னு உட்கார்ந்திருக்கார். அமைச்சர் பதவி இல்லாமல் மத்திய தமிழக அமைச்சரவையே ஆட்டு வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் தான் இன்னைக்கு இருக்கார். ஸோ அவரை பத்தி ஒரு பாட்டு பாடுறாரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடின அடுத்த நிமிஷம் செருப்பு பறந்ததாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை சொன்னது. அதன் பிறகாக ரெண்டு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துட்டு போகுது. ஸோ அது நடந்த இடம் நான் சொன்ன ரவுண்டானா கிட்ட ரெண்டு பக்கம் டிச்சு, நடுவுல சின்ன ரோடு, ஒரு நாற்பது ஐம்பது அடி ரோடுன்னே வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒதுங்குனா ஒரு பக்கம் ஒதுங்குனா டிச்சில் விழுகிற நிலைமை தான் இருக்கு. திடீர்னு போலீஸ் தடியடி நடந்திருக்கு. ஸோ இப்படி நடந்து அவர் பேசுறப்பயே யாரையோ காணும்னு காதுல சொல்ல கண்டுபிடிச்சு கொடுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு தான் கடைசியா கிடுகிடுன்னு முடிச்சுட்டு இறங்குறாரு. இதுதான் அன்னைக்கு சம்பவம் நடந்தது. ஆனால் அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல அங்கே மக்கள் நெரிசலில் மக்கள் பதினஞ்சு பேர் பதினாறு பேர்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பேர்னு ஒரு ஒன்பதரை மணி வாக்குல வர ஆரம்பிச்சிடுச்சு. கிட்டத்தட்ட இந்தியால உலகம் ஃபுல்லா இருந்து கண்டனங்கள் இது அனுதாபங்களும் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஐ மீன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ல இருந்து பிரதமர் வரைக்கும் எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சம்பவம் நடந்தது ஏழு இருபதுல இருந்து ஏழு நாற்பதுக்குள்ள. அப்படி அவ்வளவு வேகமாக எல்லாமே நடந்தது. ஆனால் இந்த வேகம் நடந்த அதே வேகத்துல திமுக இன்னொரு வேலையை செஞ்சுது. அது என்ன, போஸ்டர் அடிச்சு கொலைகாரன் விஜய்லாம் போஸ்டர் அடிச்சு ட்விட்டர் ஹேண்டில், பேஸ்புக் ஹேண்டில் எல்லாத்துலயும் இப்ப ஹேஷ்டேக போட்டு கொலைகாரன் விஜய் கைது செய்யலாம் பண்ணி கிட்டத்தட்ட அவங்க வெளியில வர முடியாம பண்ணாங்க. ஸோ மறுநாள் மத்தியானம் ஐ மீன் இந்த சம்பவம் நடந்த இடம் அதுவும் திரு annamalai அவர்களுடைய சொந்த ஊர் அது. ஸோ அதனால கரூருக்கு போய் அவர் பாக்குறப்ப என்னையா எல்லாரும் விஜய சொல்றீங்க, போலீஸும் தனியா இதுல ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு ஒண்ணுதான் அது வரைக்கும் முழிச்சிட்டு கிடந்த எல்லாருக்கும் புத்தி வருது. ஸோ போலீஸுடைய ஆங்கிள் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கப்புறமாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அங்க கூட்டத்துல என்ன நடந்ததுங்கிறதும் வெளியில வருது. இது வெளியில வர வர திமுக கதி கலங்குது. நமது ஷூட்டிங் முதலமைச்சரா இல்ல முதலமைச்சர் அவர் செய்யும் ஒரே வேலை ஷூட்டிங் தான், சரியா? அப்பப்ப வீடியோ போடுவாரு. ஆனால் பரபரப்பான ஸ்பெஷல் வீடியோ எப்ப போட்டாரு? செந்தில் பாலாஜி கைதானப்போ தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு போட்டார். இந்த விஷயத்துல சாயந்தரமாக யாரும் இது இந்த செய்திகளை அவதூறு செய்திகளை பரப்பாதீர்கள் அப்படின்னு போடுறாரு. அதுக்கப்புறம் அதை அப்படி பேசியவர்களை கைது அல்லது விசாரணைன்னு அழைச்சிட்டு போய் கைதுகளையும் ஆரம்பிக்கிறார். இத எல்லாமே ஏன்? இதுக்கு அடுத்தது என்னன்னா, அன்னைக்கு சம்பவம் எட்டு மணிக்குள்ள இது முடிஞ்சிடுச்சு பெரும்பாலான விஷயம். ஆனால் உங்களுக்கு சாயந்தரம் ராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்கு திரு ஸ்டாலின் அவர்களே வந்துட்டார். அங்கேயே வந்து இறந்தவர்களுக்கு அஞ்சலி செஞ்சார். இதெல்லாம் பார்த்து அப்ப அவரை கேள்வி கேட்கிறாங்க, நாங்கள் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் இது விசாரணை கமிஷன் போட்டிருக்கோம், அது வரைக்கும் பேச மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு ஒரு முதலமைச்சர். கரெக்டா பேசினார். ஆனா அடுத்த நாள் காலையில ஏஜிபிபி பல விவரங்களை அரைகுறையா விடுறாரு. அதன் பிறகு நான் அமுதா ஐஏஎஸ்ன்னு ஒரு செயலாளர் பேசுறாங்க. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு பத்து ரூபா பாலாஜின்னு பாட்டு பாடிய அவர் ஒரு மணி நேரத்துக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஸோ இது இதை தாண்டி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டா அவங்களுக்கு மூணுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்கும், பிஏ கொடுப்பாங்க, கார் கொடுப்பாங்க, தங்கறதுக்கு பங்களா கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் அலோகேட் பண்ணி ஒரு மெமோ ஒரு இது ஜிஓ போட்டுட்டு அது இதுல பப்ளிஷ் ஆகணும், அப்பதான் அவங்க வருவாங்க. இது எதுவுமே நடக்காம கிட்டத்தட்ட மறுநாள் காலையில வந்துட்டாங்க. அப்படி வந்தா கூட அவங்க ஆபீஸ்ல இருந்து போலீஸ் தரப்பு மக்கள் தரப்பு என்ன வந்து சந்திப்பும்பாங்க. ஆனா இவங்க என்னமோ ஷூட்டிங் நடத்துற மாதிரி இவங்களே சைட்ல போய் எல்லாரையும் பேசுறதும் சைமல்டேனியஸா ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாம் நடந்த உடனே திரு annamalai யை தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி, திரு நயினார் நாகேந்திரன் போக போக பல விஷயங்கள் வெளியில வருது. டைம்ஸ் ஆஃப் இந்தியால அடுத்த நாள், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது, இருபத்தி ஒன்பதாம் தேதி இதுல தெளிவாக என்ன போட்டாங்க, இது அந்த பாட்டு பாடியவுடன் செருப்பு வந்தது. ஸோ இங்க ஏதோ தவறு நடந்திருக்குன்னு தெரியுது. இருபத்தி ஏழாம் தேதி சம்பா இதை வந்து யாரும் திமுகவை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் விஜயை நோக்கி அம்புகள் வீசப்பட்டன. எப்ப பள்ள annamalai ஆரம்பிச்சாரோ அன்னியிலிருந்து இது ப்ரீ பிளான்டான்னு வந்தது. இந்த நேரத்தில் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பத்து மணிக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு வாட்ஸ்அப் செய்தி வருகிறது. கரூரை சேர்ந்த ஒரு திமுக பிரமுகர் இன்ன மூணு மணிக்கு போட்ட ட்வீட்டோடைய ஸ்கிரீன்ஷாட் பிரிண்ட் அவுட்டா இதுவா வந்தது வாட்ஸ்அப்ல. அதாவது இன்றைய மாலை மூணு மணிக்கு அவர் சொல்றார், ஏழு இன்றைக்கு மாலை கண்டிப்பாக கும்பகோணம் மகாமகம் போன்ற ஒரு ஸ்பெஷல் சம்பவம் நடக்க உள்ளது. போட்டது நாலரை மணி நேரம் முன்னாடி. ஸோ நான் ஒன்பதரை மணிக்கு வந்தப்ப அந்த சம்பவத்தை என்ன, இவ்வளவு பேர் என்ன ஏன் இப்படி எல்லாம் கூட தமிழ்நாட்டுல நடக்குமா நம்ப முடியாத சூழ்நிலை அதை செக் பண்ணல. அடுத்த நாள் இந்த விஷயத்தை தான் பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு திங்கட்கிழமை காலையில தோணித்து அது இன்னைக்கும் இருக்கா, ஒருவேளை நம்ம ஆளுங்க போட்டோஷாப் யாராவது பத்து எதிர்கட்சியை IT wing பண்ணியிருப்பாங்களான்னு போய் பார்த்தால் திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு அந்த இடத்துல அந்த ட்வீட் இருந்தது. திரும்பி ரெண்டு நாள் கழிச்சு அப்ப கூட எனக்கு இது ஆன்லைன்ல ஷேர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை. போய் பார்த்தா டிலீட் ஆயிருக்கு. ஆனால் இதை வெளியிலையும் பல பேர் எடுத்து ஷேர் பண்ணி சொல்லிட்டாங்க. சோ இது முன்னாடியே ப்ரீ பிளான்டா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. ஒன்னே ஒண்ணு ப்ரீ பிளான்டுன்னா இத்தனை பேரெல்லாம் கொலை பண்ணணும்னு இல்லை, அங்கே விஜய்க்கு ஒரு பயம் காட்ட வேண்டும். இன்னொன்னையும் யோசிக்கணும், விஜயுடைய ஒரிஜினல் திட்டம் அந்த இருபத்தி ஏழாம் தேதி அவர் இந்த மாவட்டத்திற்கு வருவதாகவே இல்லை. அங்கே அதற்கு ஒரு வாரம் முன்பாக திமுக ஒரு முப்பெரும் விழா என்று கூட்டம் கூட்டி ஒரு லட்சம் சேர்ல போட்டதுல பாதி சேர் காலியா இருந்தது. அதுல ஒவ்வொரு சேர்லயும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் வேற வச்சிருந்தாங்க, அறுநூறு ரூபாய்க்கு ஒருத்தன்னாங்க. ஆனா அதை எடுக்க கூட ஆள் வராம மழை வந்து சேரை தூக்கிட்டு எல்லாரும் வந்தவங்களும் வெளில ஓடி போனதை பார்த்தோம். ஸோ அதுக்கு போட்டியா நான் கூட்டம் கூட்டுறேன் அப்படின்னு இவருடைய ஷெட்யூலை இவர் மாத்துறார். ஏன் திடீர்னு கரூரை தேர்ந்தெடுத்தார், அதன் பின்னால் யார் இருக்காங்க அதையும் பார்க்கணும். ஒன்னே ஒண்ணு, இவர் கடந்த பத்து வருடங்களாக திரு ராகுல் காந்தியுடைய நட்பிலும் இமெயில் தொடர்பிலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிட்டு இருக்கார் என்றும், இப்பொழுது காங்கிரஸ் கூட்டணியில சேரும் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்க எப்படி சொல்றீங்க?
அப்போ
ஆனா ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, அந்த சிபிஐ போனதுக்கு காரணமே பிஜேபி தான், அவர் பக்கம் இவரு சாஞ்சிட்டாரு அப்படின்னு இப்படி ஒரு கதை ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அவர் யார் பக்கம் தான் போக போறாரு?
சிபிஐக்கு அவர் கேட்கவே இல்லை, அதை தெளிவு பண்ணணும். நீங்க சொன்னது கரெக்ட். சிபிஐ வருவதற்கு காரணம் உச்ச நீதிமன்றம் பாஜகவின் திருமதி உமா ஆனந்தன் அவர்கள் கொடுத்த பெட்டிஷன்ல தான். இவங்க உச்ச நீதிமன்றத்துல வச்ச பெட்டிஷன், திரு ஆதவ் அர்ஜுன் வச்ச பெட்டிஷன்ல எங்களுக்கு இந்த இது இது தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லை, நாங்கள் போலீஸ் சரியா நடக்கலங்கிறோம், அப்படி இருக்கிறப்ப போலீஸ் அதிகாரியே பண்ணா நல்லா இருக்காது, அதை மேற்பார்வையிட உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய நீதிபதி அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான எஸ்ஐடி அமைக்க வேண்டும், மேற்பார்வை குழு அப்படின்னு தான் வச்சாங்க. ஆனால் இது நடந்த விதத்துல இன்னொன்னையும் பார்க்கணும். திடீர்னு போன வாரம், அதாவது காலையில Karur மதுரை உயர் நீதிமன்றத்துல இரண்டு நீதிபதிகள் பெஞ்சில சிபிஐ கோரிக்கை வேறொருவர் வச்சத, இல்ல இல்ல தமிழ்நாடு போலீஸ் இப்பதான் எடுத்து பண்ணிட்டு இருக்கு, நம்ம ஏன் அவநம்பிக்கை சொல்லணும், அவங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி, அதே போல திரு அத இது அந்த கட்சியை சேர்ந்த நாலு பேர் பேர்ல இது போட்டிருந்தாங்க. கரூருடைய ஒரு செயலாளர் கைதும் பண்ணப்பட்டிருக்கார். அதை தாண்டி பொதுச் செயலாளர் என கையெழுத்து போட்டிருந்த திரு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் பிரச்சார குழு தலைவர் இன்னும் ஒருத்தர். இதுல நிர்மல் குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் பெயில் கேட்டிருந்தாங்க. அந்த பெயிலையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது முடிஞ்சு போச்சு. ஆனால் அன்றைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு மீண்டும் இது சென்னை பெஞ்சில் எடுக்கிறாங்க. அதாவது இப்ப நடக்கிற, அதாவது அந்த நேரத்தில் நடந்த கோர்ட் என்பது விடுமுறை கால நீதிமன்றம். சோ சென்னையில மதுரையில ஒரு ஒரே ஒரு பெஞ்ச் மாத்திரம் உட்காரும். ரொம்ப ரொம்ப கிரிமினல் குற்றங்கள், அவசரம், பெயில் வேணும், என்ன கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு பயப்படுறவர் கேட்கிற கோரிக்கைகள் இது மாதிரி, இந்த தீர்ப்பை தடை பண்ணலன்னா நாட்டுக்கே கெடுதல், இது வந்து சட்ட விதி மீறல், எப்படியெல்லாம் காட்டி ஸ்பெஷல் பெஞ்ச் மாத்திரம்தான் வைப்பாங்க. டெய்லி கேஸை எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்த கேஸ், சென்னையில வந்த கேஸ், இது போன்ற கூட்டங்களில் இனிமேல் இப்படி நடக்காமல் இருப்பதற்கு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ்ஓபி கொடுங்க அப்படின்னு இத விடுமுறை கால பெஞ்சை எடுக்க வேண்டாம். அடுத்தது தமிழகத்தை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. திருச்சி வரைக்கும் இருக்கிறது தமிழ், ஐ மீன் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த பக்கம் வரைக்கும் உள்ளது எல்லாமே இங்க விசாரிப்பாங்க. திருச்சிக்கு அந்த பக்கம் இருக்கிற தென்னக மாவட்டங்கள் எல்லாம் மதுரையில விசாரிப்பாங்க. சோ இது கரூர்ல நடக்கிறது, சேலத்துல ஐ மீன் மதுரையில விசாரிக்கணும். சோ ஜூ நீங்க போய் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல, சார் இது நம்ம ஜூரிஸ்டிக்ஷன்ல வர்றது, அந்த ஸ்டேஷன்ல கொடுங்க அப்படிம்பாங்க. அப்படி இருக்க இதை ஏன் எடுத்தாங்க? அடுத்தது கேட்கப்பட்ட பிரேயர் கோரிக்கை எஸ்ஓபி கொடுங்கன்னு. ஆனால் அவர் என்ன பண்றாரு, விஜய் தரப்பை பத்தி கமெண்ட் அடிக்கிறார். விஜய் ஒரு அரசியல் தலைவர் என்பதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் வேற இது மாதிரி பல கமெண்ட்டுகள். சோ விஜய் ஒருவரை பற்றி பேசணும்னா போலீஸ் அவர்கள் தரப்ப அழைச்சிருக்கணும். இதை விட இன்னொன்னு அதிமுகவின் எம்பி எம்பி இன்பதுரை ஒண்ணு போடுறார். அந்த கோரிக்கை வைக்கிறவர் ஒரு பக்கம் போய் கோர்ட்ல போய் பெட்டிஷனை ஃபைல் பண்றார், இன்னொரு பக்கம் ஸ்பீட் போஸ்ட்ல தமிழ்நாடு டிஜிபிக்கு லெட்டர் அனுப்புறார். அந்த லெட்டர் டெலிவரி ஆனது அஞ்சு மணிக்கு அன்னைக்கு தேதியில, ஆனா நாலு மணிக்கு கோர்ட்ல நடந்திருக்கு. சோ போலீஸுக்கும் செர்வால, விஜயும் அழைக்கப்படல. ஆனால் அங்க பண்ணப்பட்டு கோரிக்கை எஸ்ஓபி வச்ச நிலைமையில அங்கே எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி ஒரு உடனே இவங்க கேட்டா போலீஸ் தரப்புல ஒரு இது ஐபிஎஸ் ஆபீசர் பேரையும் கொடுக்குறாங்க. இதே கிட்னி திருட்டு வழக்கில் அங்க மதுரையில கேட்டப்ப அவங்க எஸ்பி லெவல்ல கொடுங்கன்னு சொன்னா டிஎஸ்பி பேரா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களா ஒரு அஞ்சு பேர் பேரு எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா இங்க எல்லாம் கொடுத்து உடனடியாக ஒரு ஃபார்ம் ஆகுது. இந்த அடுத்தது இது இந்த மெத்தடை பார்த்தே சுப்ரீம் கோர்ட் டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன ஒன்னே ஒரு இதுல ரெண்டு விஷயம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது தமிழக வெட்டி கழகம் சார்பாக திரு ஆதவ் அர்ஜுன் அவர் நான் தான் அந்த திமுகவை சென்ற முறை வெற்றி பெற்று வைக்க ஆரிய பீகாரிய பிராமணரான பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை அழைத்து வந்து கான்ட்ராக்டே முடிச்சு கொடுத்தேன்னாரு. இப்ப என்ன பண்ணாரு, முக்கியமான வழக்கறிஞர் எல்லாரும் பர்மனன்ட் சீசன் டிக்கெட் வாங்கி வச்ச மாதிரி வச்சிட்டு இருக்காங்க. முகுல் ரோஹத்கி, அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல், இது இந்த சித்தார்த் லுத்ரா, இவங்க எல்லாரையும் இவங்க புடிச்சு வச்சுட்டாங்க. சோ அதற்கு எதிராக சமமான வக்கீல்கள் வேணும்னு சொல்லிட்டு மிக அற்புதமாக திரு ஆரியமா சுந்தரம், அடுத்ததாக திரு கோபால் சுப்பிரமணியன், நான் என் பெயர்ல போடப்பட்ட அந்த கோவில் வழக்கில் எங்கள் சார்பாக ஆஜரானவரும் கோபால் சுப்பிரமணியன் தான். அதன் பிறகாக திரு ரங்காச்சாரி. சோ மூணு பேரும் ரொம்ப அழகா ஒன்னொன்னு பேசுறாங்க. திரு ஆர்யமா சுந்தரம் என்ன பண்றாரு, இங்க இந்த வழக்கை எப்படி சார் அன்னைக்கு எடுத்துக்கிட்டாங்க மதுரையிலன்னு காட்டுறாரு. திரு இவர் என்ன பண்றாரு, சார் மொத்த நாற்பத்தோரு பேர்ல முப்பத்தி ஏழு பேரும் முப்பத்தி எட்டு பேரும் அன்னைக்கு சாயந்தரம் ராத்திரியே இருந்துட்டாங்க. அடுத்த ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில இருந்தாங்க. அத்தனை பேருடைய போஸ்ட்மார்ட்டமும் மதிய ராத்திரி பன்னெண்டுல இருந்து நாலு மணிக்குள்ள முடிஞ்சுதுன்னு நான். அதாவது சுப்ரீம் கோர்ட்ல எப்பயுமே என்ன நடக்கும்னா கிரிமினல் வழக்குல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை அனலைஸ் பண்றதுதான் மெயின் வேலை. ஏன்னா அதுல ஒருவர் இறந்தது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா அதை பாக்குறது தான் முக்கிய வேலை. சோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எப்படி இருக்கு, எத்தனை நேரம் ஆகுங்கிறது உச்ச நீதிமன்றம் தினசரி பார்க்கும் வேலை. அவங்க கிட்ட முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு பேருக்கு மேல ரெண்டு மணி நேரத்துல பண்ண உடனேயே ஒரு பக்கம் மதுரை கோர்ட்டு பண்ணது, இன்னொன்னு போஸ்ட்மார்ட்டம். உங்கள்கிட்ட எத்தனை டேபிள் இருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம வில்சன் ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு இல்ல சார் ராத்திரி பண்றதுக்கு பர்மிஷன் இருக்கு சார், அங்க பக்கத்துல திருச்சியில ஒரு டாக்டர் கான்பரன்ஸ் நடந்தது சார், அதுல இருந்து நூத்தி அறுபது டாக்டர் இருநூத்தி இருபது நர்ஸை கூட்டிட்டு வந்தோம் சார். போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டியதுக்கு போரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸும் பேத்தாலஜி டாக்டரும் வேணும். அது அந்த மாதிரி கான்பரன்ஸ் நடக்கல. அப்படி நடந்தாலும் அங்க டேபிள் இருக்கா, அந்த மாதிரி உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கா, யாரும் இது இதுக்கு செமினாருக்கு வர்றப்ப அந்த கருவியெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டாங்க. சோ எப்படி இதை முடிச்சீங்க? இந்த ரெண்டுமே அடிப்படையில் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியது. அதை தாண்டி தவெக தரப்புல என்ன சொன்னாங்க, சில பேர் மீது கத்தியால் கீறப்பட்டது, இன்னொன்னு மயக்க மருந்துகள் தெளிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அந்த கைது கைதாகி உள்ளே இருக்கிற Karur தவெக நிர்வாகியுடைய மனைவி என்ன சொல்றாங்க, நானும் அங்கதான் இருந்தேன், என் மேலும் நசுக்கப்பட்டது, என் பக்கத்துல ஏதோ கெமிக்கல் அந்த நெடி வந்து மயக்கம் வரா மாதிரி இருந்தது, என்ன பக்கத்துல இருக்கிற government hospital I mean private hospital கூட்டினதுனால தப்பிச்சேன், எனக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனாங்களோ அவர்கள் எல்லாம் இறந்து போனார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பார்க்க, இதை ஏன் தடுக்கிறீங்க, எஸ்ஐடி வரல என்ன ப்ராப்ளம், யார் விசாரிச்சா என்ன அப்படின்னு சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. சோ இதுல உமானந்தன் வச்ச பிரேயர் தான். உடனே அந்த சைட்ல கேட்டதையும் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு அரசு ஆளுங்கட்சி சார்பாக போலீஸ் இப்படி செஞ்சிருக்குன்னா அதை மேற்பார்வை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு அஜய் ரத்தோகியும் கீழே ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர் கீழே ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர் என்ன போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டுல வேலை செய்யலாம், ஆனா தமிழ்நாடு கேடர்ல இருக்க ட்ரைனிங் எடுத்திருக்க வேண்டாம்ன்றாங்க. இதையெல்லாம் கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இதை விட முக்கியமாக திமுக கட்சினாலே அவங்களுடைய டெக்னிக் என்னங்க, கவர்ச்சி, உணர்ச்சி. உடனே என்ன பண்றாங்க, அந்த மூணு பேர், அதாவது ஐந்து பெட்டிஷன்களை விசாரிச்சாங்க. ஒன்னு திரு ஆதவ் அர்ஜுன், இரண்டாவது திருமதி உமா ஆனந்தன், மூணு பாதிக்கப்பட்டவர், இறந்த ஒரு பையனுடைய அப்பா, மனைவியை இழந்தவர் ஒருத்தர், தங்கையை இழந்தவர் ஒருத்தர். இதுல அந்த குழந்தை இறந்தவருடைய அப்பா டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு இருக்கிறாரு, அவர் எப்படி போடலாம் அப்படின்னு அன்னைக்கே அந்த பெட்டிஷன் வரதுக்கு முன்னாடி முதல்லயே இருந்தது. அதன் பிறகாக அவங்கள கூப்பிட்டு நேத்தைக்கு அவங்க எல்லாம் வந்து நாங்க கையெழுத்து போடல அப்படின்னு அதை உச்ச நீதிமன்றத்திலே வைக்கிறாங்க. சார், மெயின் பெட்டிஷன் தவெக போட்டதும் பிஜேபி போட்டதும், அதுக்கு ஆன்சிலரி பெட்டிஷன்ஸ் தான் இது. அப்படி நீங்க சொல்றது உண்மைனா அதையும் சிபிஐ விசாரிக்கட்டும் தாங்க. அதுல அந்த அப்பா என்ன மிரட்டி கேட்டாங்க, நான் போடல, நான் நான் தான் போட சொன்னேன்னு பேட்டியும் கொடுத்துட்டார். எனவே திமுக வசமாக மாட்டியுள்ளது. இதுல என்னை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை யாருமே திட்டமிட்டிருக்க மாட்டாங்க, மனிதாபம் உள்ள எவரும். ஆனால் திமுக தன்னுடைய எதிராக ஆளுகளை எப்படி வேணாலும் தாக்குவார்கள். காமராஜர் போன்ற காலத்துல மா மாட்டை அவுத்து விடுவாங்களா, ஏன்னா கூட்டம் வந்ததுன்னா மாடு பார்த்தா பயந்து போவாங்கன்னு. அதன் பிறகாக சோடா பாட்டில்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். திடீர்னு எங்க இருந்தோ பறந்து வந்து விழும். இது தொண்ணூறுகள் வரைக்கும், எண்பதுகள் வரைக்கும் ரொம்ப சாதாரணமா இருந்தது. இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மதுரை வந்த பொழுது அவருக்கு கருப்பு கொடி காட்டுறேன்னு சொல்லி அவர் மீது கல்லெறிப்பட்டு அடிபட்டு ரத்தம் ரத்த காயம் பட்டார். சோ இவங்க இதையெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் தான். எனவே இப்ப ரொம்ப அழகாக சிபிஐக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு. ஆனால் நமது மீடியாக்கள் நேற்று ஃபுல்லா வில்சன் சொன்னதை எடுத்து போட்டாங்க. அதுல மீண்டும் அருணா ஜெகதீசன் தொடர்றதுல தவறு இல்லை அப்படி இப்படின்னாங்க. இன்னைக்கு ஜட்மெண்ட் வந்த உடனே எடுத்து பார்த்தால் அது கலைக்கப்பட்டதுங்கிற அர்த்தம் தெளிவாக வருகிறது. எனவே திமுக இதுல என்ன சார் திமுகக்கு பிரச்சனை? யார் விசாரிச்சா என்ன? நீ நீங்க வழியில கனம் இருந்தா இது இது மடியில கனம் இருந்தா வழியில பயப்பட மாட்டீங்க, ஏன்னா ரொம்ப கனமா இருக்கு போறது கஷ்டம்னு. உங்களுக்கு என்ன சார், நீங்க உண்மைய நீங்களே உதவி செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்களேன் சார். அதை விட்டுட்டு ஏன் தடுக்கிறீங்க, ஏன் மடமாத்த? ஏன்னா அருணா ஜெகதீசன் கூட யாரோ சொல்றாங்க, அவர் பேட்டியில என்னென்னமோ சொல்ற உடனே உடனே என்ன பண்றாங்க தாவேக்காக்கள், அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவர் திமுகவின் Karur இந்த பிரமுகர்னு போடுறாங்க. சார், மக்கள் கிட்ட விசாரிச்சு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். தவெக கூறுவது உண்மையா அல்லது நீங்கள் சொல்றது உண்மையா, என்ன நடந்தது? இன்னைக்கு வரைக்கும் அந்த Karur எஸ்பி எங்க இருக்காருன்னு தெரியல, அவரை சஸ்பெண்ட் பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணு இதுக்கு சமமான இன்னொரு சம்பவம்னு எடுத்துக்கிட்டா பெங்களூர்ல பதிமூணு பேர் அந்த ஆர்சிபில போலீஸ சஸ்பெண்ட் பண்ணாங்க பண்ணாங்க. சித்தராமையா போனார். சித்தராமையா போயிருப்பார்னா சித்தராமையோடைய செக்ரட்டரியோட தொடர்பு இருக்கணும், பர்மிஷன் கொடுக்கவே இல்லை அப்படின்னாங்க போலீஸ். ஆனா சித்தராமையா போயிருக்காரு, துணை முதல்வர் போனார்னு ஒண்ணு, சித்தராமையாவுடைய வலதுகை போன்ற பிஏ கூட சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார். சார், இவங்களுக்கு தமிழக அரசுக்கு ஸ்டாலின் சார் ஒன்னு அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிம்பாரு. எதுக்கு? சட்டம் நேர்மை நீதிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். சார், இவர் கலந்துகிட்டு இந்தியன் ஏர்போர்ஸ் மெரினா பீச்ல ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க, வானூர்தி மையம். அதுல அஞ்சு பேர் செத்து போனாங்க, நானூறு பேர் ஹாஸ்பிட்டல் போனாங்க. அதுக்கு விசாரணையே வைக்கல, ஒருத்தர் கூட இதாகல. இதே இது ஏஆர் ரஹ்மான் மீட்டிங்ல பல பெண்கள் மொலஸ்ட் செய்யப்பட்டார்கள், ரோடு டிராபிக் ஆச்சு, ஸ்டாலின் கார் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஈசிஆர்ல மாட்டி, அதுக்கு விசாரணை வைக்கப்படுது. சோ இந்த ஆட்சி எல்லோருக்கும் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் தான் பவர்ஃபுல் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. உண்மை வேகமாக வரணும். இப்பொழுதும் தவெக இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா தமிழக போலீஸ் கொடுக்கிற ஆதாரங்கள் தான் நிற்கும். இதற்கு முன்னால் சிபிஐ லாவண்யா வழக்கிலும் இன்னொரு வழக்கிலும் சொதப்பி இருக்காங்க. அதனால் உங்களுக்கு இவங்க கரெக்டான விசாரணை போகிறதான உச்சநீதிமன்ற நீதிபதி பார்த்தாலும் உங்களுடைய சாட்சிகளை வைத்து அதை நீங்களும் ஃபாலோ பண்ணணும்.